வணக்கம். தமிழ்நாடு குமரி மின்னல் சிலம்பம் மின்னல் ஆசான். இப்போது பல விஷயங்களும் பண்ணிகிட்ருக்கோம். அதில் கொஞ்சம் ஸ்லோவாக உங்களுக்கு வந்துகிட்ருக்கு. அதோடைய காரணங்கள் நான் சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட. ஆனால் விட போகிறதில்ல, உங்களுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். கொஞ்சம் லேட்டாக லேட்டாக தான் வரும். ஆனாலும் உங்களுக்கு கரெக்டாக நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது கிடச்சிக்கிட்டே இருக்கும். சரியா? ஏன் காரணம்னா நம்ம வர்மா மட்டும் பண்ணலை, நிறைய விஷயம் பண்ணிகிட்ருக்கோம். வைத்தியம் வேறு போயிட்டுருக்கு. அதனால நம்ம கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, லேட்டாக தான் வருது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு கூடிய கிடைக்கக்கூடிய நீங்கள் பார்க்கக்கூடிய கண்டினியூவாக பார்க்கக்கூடியவங்க பாருங்கள். உங்களுக்கு பிரோஜனமான விஷயங்கள் கண்டிப்பாக வந்துகிட்ருக்கும். இன்றைக்கி நம்ம வந்து லாக் போட்டிருக்கோம். சரியா? நிறைய லாக்கு, நிறைய நிறைய லாக்கு, நிறைய அஸ்தாமர் பண்ணுவாங்க. இந்த லாக்கையும் நீங்கள் பாருங்கள். நம்மளே ஏற்கனவே லாக்கு போட்டிருக்கோம். இந்த லாக்கை நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் புரியும் எப்படி நம்ம வந்து பண்ணலாம்ங்கிறத நீங்கள் பார்த்து நீங்கள் பண்ணிக்கணும். சரியா? ஏன்னா ஒரு முறை தான் போடுவேன், அதையும் சொல்லிட்டேன். சரியா? ஏன்னா ரிஸ்க்கான வேலை, விரல்லாம் போயிடும். சரியா? அப்படிப்பட்ட ரொம்ப வெயிட்டான விஷயம். அதனால் நீங்கள் பார்க்கணுங்காக இப்போ பசங்களெல்லாம் வந்து கஷ்டப்படுத்த முடியாது. இருந்தாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்காக நான் போட்டுறேன். ஓகேவா? பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. சரியா? செய்வாங்க எப்படின்னு மட்டும் பாருங்கள். அந்த முறையை நீங்கள் கண்டுபிடிங்க. இவர் நிற்கக்கூடிய நிலையை பாருங்கள், அவர் நிற்கக்கூடிய நிலையை பாருங்கள். அவர் எந்த காலம் எங்கே அடிக்கிறவங்களுடைய கை எங்கே போகுது, நிற்கிறவங்களுடைய கால் எங்கே நிற்குது, என்ன தடை பண்ணுறாரா இல்லை பிடிக்கிறாரா, இதெல்லாமே கண்டுபிடிச்சா மட்டும்தான் இதை நீங்கள் வந்து கற்றுக்க முடியும். சரியா? ஏன்னா இது இந்த மாதிரி விஷயம் செய்யணும்னா ரொம்ப ரிஸ்க்கான வேலை. சாதாரண பூட்டெல்லாம் நிறைய இருக்குது. இது வர்ம பூட்டு, இதெல்லாம் வர்மா சேர்ந்த பூட்டு. அப்போ வர்மா எல்லா பூட்டையுமே எல்லாம் நிமிஷம் பிரிக்க முடியாது. சில விஷயம் பூட்டு, சில விஷயங்களெல்லாம் வந்து நம்ம வர்மா செய்தால் தான் பூட்டை பிரியும், இல்லைன்னா பிரியாது. அந்த மாதிரி இப்போ பூட்டெலாம் நிறைய இருக்குது. சரியா? அதனால் எல்லா பூட்டையுமே நம்ம வந்து பிரிக்க நிமிஷம் நடக்காது. அதனால் நீங்கள் கரெக்டாக பாருங்கள், பார்த்து புரிஞ்சுக்குங்க. புரிஞ்சு நம்முடைய தொழில் எப்படி இருக்குங்கிறது அப்போ உங்களுக்கு தெரியும். ஓகேவா? ஏற்கனவே நம்மளை பற்றி உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் சொல்கிறேன். இன்னொரு இதெல்லாம் ஜாயிண்ட்டு ஜாயிண்ட்டு இந்த நில்லுங்க, ஜாயிண்ட்டு ப்ளஸ் ஜாயிண்ட்டு. சரியா? தூக்குனாலும் வைங்களேன், தூக்குறான கை எல்லாம் கட் ஆயிரும். தூக்கு லேசா. ஏய் no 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 no. சரியா? இது ரொம்ப ரிஸ்க்கான வேலை, துண்டாக போயிடும். சரியா? அது எல்லாருமே இது வந்து குஸ்தி முறையில் வரக்கூடியது. இது வந்து நேராக பாயிண்ட்டு நான் உங்களுக்கு போட்டிருப்பேன். யூடியூப்பில் அந்த பாயிண்ட்டை போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன், ஞாபகம் இல்லை, போட்டிருப்பேன். ஆனால் என்னென்னா அது நேராக வரக்கூடியதை பிடிச்சி நம்ம மடக்கி வச்சுருப்போம், அது ஒரு பாயிண்ட்டு. இதை நம்ம வந்து சைடு போயிடுச்சு, எங்கே போயிடுச்சு? பெருக்கல்ல போயிடுச்சு. இந்த ஜாயிண்ட்டு இந்த ஜாயிண்ட்டு லாக் ஆகிடுச்சு. ஒரு வாட்டி வரும்.
அவ்வளோதான். இந்த கையை உள்ளே போட்டு போட்டுக்கிட்டு தூக்கிட்டார். சரியா? இனி அவர் உருவி பாருங்க, நடக்காது. ஓகேவா? முடியாது. சிம்பிளாக தான் இருக்கும். கை லாக் பண்ணுங்கள், கை லாக் பண்ணுங்கள், கை லாக் பண்ணுங்கள். சரியா? ஓகே. ஏன்னா இவர் நல்லா கவனிங்க, இந்த கை இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஜாயிண்டில் இருக்குது. சரியா? இது அங்கே புஷ் பண்ணாலும் போச்சு. ஏன்னா அவருடைய இன்னொரு இந்த கையுடைய எண்டு வந்து அவருடைய உள்ளே இருக்குது. ஓகேவா? புஷ் பண்ணாலும் போச்சு. சரியா? இது கவனிங்க, பார்த்து புரிஞ்சுக்கிங்க. ஓகேவா? ரொம்ப நுணுக்கமாக போட்டிருக்கேன், விளக்கெல்லாம் ஒன்று தான். பாருங்கள், பார்த்து நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. நன்றி. சரி, ஓகேவா? ரொம்ப சிம்பிளாக. ஓகே, சிம்பிளாக அந்த மாதிரி இருக்கும். ஆனால் பெரிய விஷயம், மாட்டினா அவ்வளோதான். மாட்டினா அவ்வளோதான். மாட்டாத வரைக்கும் ஓகே, மாட்டிட்டானா அவ்வளோதான். அப்புறம் நம்ம எவ்வளோ இருந்தாலும், ஏன்னா நம்ம ரெண்டு கையுமே லாக் ஆகிடுச்சு. அப்புறம் என்ன பண்ண, வேறு மாதிரி வேலைகள் பண்ணணும்னா அதுக்கு வருமா தனியாக தெரியும். இது வருமா இல்லாமல் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம வந்து ஒருவேளை நம்ம நினைக்கலாம், இந்த லாக்கு போட்டோன்னு இந்த கால் எடுத்து ஏந்திடலான்ட்டு, நடக்காது. இங்கே டைட்டு, எங்கே டைட்டு, எங்கே? ஆமாம், அசையவே முடியாது முதல்ல. நமக்கு நீங்கள் பார்க்க என்ன தோணும்னா, இப்படி தானே போட்டிருக்கான், இந்த கால் இப்படி தானே இருக்குது, இப்படி இப்படி தூக்கிடலாமே, நடக்கவே நடக்காது. ஏன்னா அந்த டைட் அப்படி. சரியா? அவர் மூவ் ஆகிட்டாருன்னா, அவர் ஏதாவது மூவ் ஆவார்னா இவருடைய வேலை வேறு மாதிரி இருக்கும். ஆமாம், இவர் மூவ் ஆவான்னு தெரிஞ்சிட்டனாலே இவருடைய ஆக்டிவ் எப்படி இருக்கும், வேறு போயிடுவார். டைட்டு வந்து ஓவர் டைட்டுக்கு போயிடுவார். அதனால் அவர் அசைய முடியாது. பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. சரியா? பாருங்கள். சரியா? வாழ்க நலமுடன். நன்றி, வணக்கம்.